Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி திடீர் ஆய்வு. பணிகளை சரியாக செய்யாத அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் டோஸ் விட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி நகராட்சிக்கு உட்பட்ட கொள்ளிட முக்குட்டில் ரத்னாம்பாள் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. நகராட்சி ஆணையர் ஹேமலதா தலைமையில் நடைபெற்ற முகாமில் நகரமன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி ராஜசேகர், சீர்காழி தாசில்தார் இளங்கோவன் முன்னிலை வகித்தனர். சீர்காழி எம்எல்ஏ பன்னீர்செல்வம் முகாமை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி முகாமிற்கு திடீரென்று வருகை தந்தார். அப்போது முகாமில் பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக வைக்கப்பட்ட குடிநீர் வெயிலில் இருந்ததால் அதனை நிழலான பகுதிக்கு மாற்ற அறிவுறுத்தினார். தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் செல்வதற்கு சாய்வு தளம் ஏன் அமைக்கவில்லை என அதிகாரிகளுக்கு டோஸ் விட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டா மாற்றம் செய்ய முடியாமல் மனு கொடுக்க வந்த பயனாளிகளிடம் விசாரணை நடத்தி உடனடியாக பட்டா வழங்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பின்பு நகராட்சி பகுதியில் வசிப்பவர்களுக்கு வீட்டு வரி செலுத்துதல் மற்றும் பெயர் மாற்றம் உள்ளிட்ட பணிகளை உடனடியாக முடித்து கொடுக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். காவல்துறை சார்பில் மனு வாங்கும் முகாமில் மனு கொடுக்க வரும் பொதுமக்களுக்கு மனுக்களை பெற்றுக்கொண்டு உடனடியாக மனு ரசீது வழங்க வேண்டும் என அறிவித்தினார். தொடர்ந்து முகாம் நடைபெறும் இடத்தில் மின் ஒயர்கள் பாதுகாப்பற்ற முறையில் தரையில் கிடந்ததை அறிந்து இதனை பாதுகாப்பாக அமைக்க வேண்டுமென அறிவுறுத்தினார். பின்பு சுகாதாரத்துறை சார்பில் நடந்த பரிசோதனை முகாமில் மருந்து மாத்திரைகள் சிதறி கிடப்பதை அறிந்து முறையாக அடுக்கி வைக்க அறிவுறுத்தினார். தமிழக முதல்வர் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் பொதுமக்கள் அனைவரும் ஒரே இடத்தில் பயன்பெறும் வகையில் இந்த திட்டத்தை அறிவித்து நேரடியாக கண்காணித்து வருகிறார். முகாமிற்கு வரும் பொதுமக்களுடன் உடனுக்குடன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். அப்போது மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை, சமூக பாதுகாப்பு தனி துணை ஆட்சியர் கண்மணி, சீர்காழி வருவாய் கோட்டாட்சியர் அர்ச்சனா, தனி வட்டாட்சியர் இந்துமதி, மின்சார வாரிய உதவி செயற்பொறியாளர் விஸ்வநாதன், நகராட்சி பொறியாளர் கிருபாகரன், நகரமைப்பு ஆய்வாளர் மரகதம், மண்டல துணை தாசில்தார் ரஜினி, கவுன்சிலர்கள் ஜெயந்தி பாபு, ஏபிஎஸ் பாஸ்கரன், ராமு, ரமாமணி, கிருஷ்ணமூர்த்தி, சூரியபிரபா, கஸ்தூரிபாய், இளநிலை உதவியாளர் ராஜகணேஷ், முதுநிலை இளநிலை உதவியாளர் கணேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் வருவாய் ஆய்வாளர் கோபிநாத் நன்றி கூறினார்.